குரட்பூதம் சொல்லுகிறது. அதனால மும்மை நிலைத்தமிழ் விரகர் முடிமீதே சிவபூதம் தம்மை அறியாதபடி, தன்னை காட்டாம வெறும் நிழலை மட்டும் காட்டுதான். அது நிழல் பந்தல் தான் இருக்குது. தம்மை அறியாதபடி தன் தரளப்பந்தர், தரளம் முத்து. அதெல்லாம் இன்னைக்கும் பட்டீச்சரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற அந்த பத்து நாள் விழாக்கள்ல ஒரு நாள் முத்துப்பந்தர் விழா இன்றும் நடைபெறுகிறது. அந்த விழா சித்திரை மாதத்துல நடைபெறுகிறது. இந்த வெயில் காலத்துல தான் அது நடந்திருக்கிறது. அதை நினைவு கூறுகிற முகத்தானாக இன்றும் இந்த வரலாறு நடந்தது. ஏறத்தாழ சொல்லணும்னா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு இன்றைய நாள்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன் நடந்த வரலாற்றை நினைவு கூறுகின்ற ஒரு விழா பத்து நாளில் ஒரு நாள் இன்றும் நடைபெறுகிறது. ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டு அப்படின்னு சொன்னோம்னா பல தேசங்கள் இருந்துதானே தெரியல, பல வெவ்வேறு நிகழ்வு இருந்தது. ஆனா இந்த வரலாற்று செய்தியும் வரலாற்று சொல்லுகிற நூலும் இன்னைக்கும் நம்ம கையில இருக்கிறது. எவ்வளவு பெரிய பழமைக்கும் தொன்மைக்கும் நாம் உரிமை உடையவர்களாக இருக்கிறோம். என்ன செய்வது? அதனுடைய தொன்மை நம் அறிவை இன்னும் கொண்டாடக்கூடிய இடத்துக்கு கொண்டு சேர்த்தல். நம்முடைய மொழி கொண்டாட்டத்துக்குரியது. இந்த மொழிக்கு உரியவர்கள் நாம். இதை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறையின் கையில கொடுக்கணும் அப்படிங்கிற உணர்வுகள் நமக்கு இன்னும் வலிமை பெறாமல் இருக்கிறது. அங்கங்க அங்கங்க இருக்கிறது. இது இன்னும் வலிமை பெறணும் என்பதுதான் சமய பெரியவர்கள் எண்ணுகிற கருத்தாக இருக்கிறது. அதனால.